வணக்கம். நீங்க அஸ்வெசும நலன்புரி திட்டத்துல உதவி வாங்கிட்டு இருக்கீங்களா? அப்போ நலன்புரி நன்மைகள் சபை ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. இதை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது உங்க பணத்தோட எதிர்காலத்தையே முடிவு பண்ணலாம். வாங்க, இதுல என்ன இருக்குன்னு விரிவா பார்க்கலாம்.
உங்களுக்கு வர்ற அஸ்வெசும பணம் எந்த ஒரு தடையும் இல்லாம தொடர்ந்து கிடைச்சுக்கிட்டே இருக்கணுமா? அப்போ இப்ப நான் சொல்ல போற இந்த வருடாந்திர Thagaval பதிப்பை பத்தி நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டு செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம். இது உங்க பலன்களை பாதுகாக்கிறதுக்கான ஒரு முக்கியமான படி.
முதல்ல இது அரசாங்கத்தோட ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்புங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். நலன்புரி நன்மைகள் சபை இந்த வருடாந்திர Thagaval பதிப்பு வேலையை இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. இதோட நோக்கம் என்ன?
அப்போ இந்த வருடாந்திர Thagaval பதிப்புன்னா என்ன? ரொம்ப சிம்பிள். உங்க குடும்பத்தோட இப்போதைய நிலைமை, அதாவது உங்க வருமானம், குடும்ப உறுப்பினர்களோட எண்ணிக்கை மாதிரி தகவல்களெல்லாம் சரியா இருக்கான்னு உறுதி செய்யறதுக்காக வருஷம் ஒரு முறை பண்ற ஒரு சரிபார்ப்பு தான் இது. இது மூலமா தகுதியானவங்களுக்கு மட்டும்தான் உதவி போய் சேருதான்னு அரசாங்கம் உறுதி செஞ்சுக்கும். அதனாலதான் இது கட்டாயமா செய்ய வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு.
சரி, இந்த Thagaval பதிப்பை யார் யாரெல்லாம் செய்யணும்? இது ரொம்ப முக்கியமான கேள்வி, கொஞ்சம் கவனமா கேளுங்க. நீங்க 2022 அல்லது 2023 வருஷத்துல அப்ளை பண்ணிருந்தாலும் சரி, இப்போ உதவித்தொகை வாங்கிட்டு இருந்தாலும் சரி, இல்ல உதவித்தொகை வாங்க தகுதியானவர்னு லிஸ்ட்ல உங்க பேர் இருந்தாலும் சரி, நீங்க எல்லாருமே கட்டாயமா இந்த தகவல்களை புதுப்பிக்கணும்.
சரி, இதை எப்படி செய்யறதுன்னு யோசிக்கிறீங்களா? கவலையே படாதீங்க. இதை ரொம்ப சுலபமாக்குறதுக்காக அரசாங்கம் உங்களுக்கு 3 அலகலக வழிகளை கொடுத்திருக்கு. உங்களுக்கு எது வசதியோ அதை நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம்.
அந்த 3 வழிகள் என்னென்னு பாப்போம். முதல் வழி, கம்ப்யூட்டர் இல்லனா ஸ்மார்ட் போன் இருக்கிறவங்க நீங்களே ஆன்லைன்ல அப்டேட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது வழி, உங்களுக்கு அந்த வசதி இல்லைனா அதிகாரியே உங்க வீட்டுக்கு வந்து தகவல்களை வாங்கிப்பாரு. மூணாவது வழி, நீங்க விருப்பப்பட்டா உங்க பகுதிக்கு பக்கத்துல இருக்கிற ஆபீஸ்க்கு நேர்ல போயும் இத பண்ணிக்கலாம்.
முதல் வழி ஆன்லைன் முறை. உங்களுக்கு கொடுத்த அப்ளிகேஷன்ல HHN, அதாவது குடும்ப அடையாள எண் இருக்கும், இல்லனா ஒரு QR கோடு இருக்கும். அதை வச்சு eservices.wbdw.gov.lk என்ற வெப்சைட்டுக்கு போங்க. அங்கே உங்க தகவல்களை நீங்களே ஈஸியா அப்டேட் பண்ணிக்க முடியும். உங்க வீட்ல படிச்ச பிள்ளைங்க இருந்தா அவங்க உதவியோட கூட இதை செஞ்சு முடிக்கலாம்.
ரெண்டாவது வழி இதை விட இன்னும் சுலபம். நலன்புரி நன்மைகள் சபையிலிருந்து ஒரு அதிகாரி உங்க வீட்டுக்கே வருவார். அவர்கிட்ட சரியான தகவல்களை கொடுத்து அவர் கொடுக்கற ஃபார்ம்ல ஒரு கையெழுத்து போட்டா மட்டும் போதும். ஆனா ஒண்ணு, வர்ற அதிகாரிகிட்ட அவரோட அடையாள அட்டையை கிட்ட செக் பண்ணிக்கிறது நல்லது. கடைசியா மூணாவது வழி, நீங்க விரும்பினா உங்க பகுதிக்கு பக்கத்துல இருக்கிற பிரதேச செயலகம் இல்லனா மாவட்ட செயலகத்துல இருக்கிற நலன்புரி நன்மைகள் சபை ஆபீஸ்க்கு நேர்ல போகலாம். அங்க இருக்கிற அதிகாரிகள் உங்களுக்கு இந்த பதிவை முடிக்க முழுசா உதவி பண்ணுவாங்க.
இப்போ நம்ம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள். இதுல நீங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்கன்னா உங்க பணம் வர்றது பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா பாருங்க.
திரும்பவும் சொல்றேன், இத கண்டிப்பா பண்ணி ஆகணும். நீங்க பணம் வாங்க ஆரம்பிச்சவரா இருந்தாலும் சரி, காத்திருப்போர் பட்டியல்ல இருந்தாலும் சரி, அஸ்வெசும திட்டத்துல வர்ற எல்லா குடும்பங்களுக்கும் இந்த Thagaval பதிப்பு கட்டாயம். இதுல யாருக்குமே விலக்கு கிடையாது. உங்க தகவல்களை புதுப்பிக்கும் போது ஒரு விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. நீங்க குடுக்கற Thagaval 100% உண்மையாவும் இப்போதைய நிலைமைக்கு ஏத்த மாதிரியும் இருக்கணும். ஒருவேளை நீங்க தப்பான இல்லனா பழைய தகவலை கொடுத்துட்டீங்கன்னா அது உங்க பணம் வர்றத தற்காலிகமாவோ இல்ல நிரந்தரமாவோ நிறுத்துறதுக்கு காரணமாயிடும். அதனால இதுல எந்த தப்பும் பண்ணிடாதீங்க.
ஆனா இதுல ஒரு முக்கியமான விதிவிலக்கு இருக்கு. நீங்க இந்த வருஷம், அதாவது 2024ல புதுசா அஸ்வெசும திட்டத்துக்கு விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னா நீங்க அப்ளை பண்ணும்போதே உங்க லேட்டஸ்ட் தகவல்களை கொடுத்திருப்பீங்க. அதனால நீங்க இப்போ மறுபடியும் இந்த வருடாந்திர பதிவு செய்ய தேவையில்லை. இது 2024க்கு முன்னாடி விண்ணப்பிச்சவங்களுக்கு மட்டும்தான்.
கடைசியா ஒரு நல்ல செய்தியும் உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா கூப்பிட வேண்டிய நம்பரையும் பார்க்கலாம். இந்த Thagaval பதிப்புக்கான கடைசி தேதி நீட்டிக்கப்பட்டிருக்கு. அது என்ன தேதி, உங்களுக்கு சந்தேகம் வந்தா யார கூப்பிடணும்னு இப்ப பாப்போம்.
உங்களுக்கே தெரியும், நம்ம நாட்டுல சமீபத்துல வெள்ளம், புயல்னு இயற்கை சீற்றங்களால மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. மக்களோட இந்த நிலைமைய புரிஞ்சுகிட்டு அவங்க சுமைய குறைக்கிற நோக்கத்துல நலன்புரி நன்மைகள் சபை ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கு. அதாவது கடைசி தேதிய இன்னும் தள்ளி வச்சிருக்காங்க.
அந்த புதிய கடைசி தேதி டிசம்பர் மாசம் 31ஆம் தேதி 2025. ஆமா, நீங்க கேட்டது சரிதான். 2025ஆம் வருஷம் கடைசி வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்திருக்காங்க. அதனால அவசரப்பட தேவையில்ல. நிதானமா சரியான தகவல்களோட இந்த பதிவை நீங்க முடிக்கலாம்.
இந்த வேலைகள் சம்பந்தமா உங்களுக்கு சின்னதா ஒரு சந்தேகம் வந்தா கூட, இல்ல ஏதாவது உதவி தேவைப்பட்டாலும் நீங்க கூப்பிட வேண்டிய ஒரே நம்பர் இதுதான், 1924. இதை எங்கேயாவது எழுதி வச்சுக்கோங்க, இல்லனா போன்ல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
அதனால கடைசி நிமிஷம் வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு போதுமான நேரம் இருக்கு. இந்த வேலைய ஆரம்பிச்சு உங்க தகவல்களை சரியா புதுப்பிச்சிடுங்க. ஏதாவது சந்தேகம்னா தயங்காம 1924க்கு போன் பண்ணுங்க. உங்க உரிமையையும் பலன்களையும் பாதுகாத்துக்கிறது உங்க கையில தான் இருக்கு.